பார்க்க திரவம் போல் குளக்குளவென்று இருக்கிறது. ஆனால் கையில் எடுத்து வேகமாக உருட்டினால் அல்லது ஓங்கி கைகளால் அடித்தால் அல்லது சம்மட்டியால் அடித்தால் அல்லது ஏறு நின்று குதித்தாலோ உடனே திடமாக மாறிவிடுகிறது. இப்படி வேகமாக செய்த எல்லாவற்றையும் நிறுத்திய உடனேயே உருகி மறுபடியும் திரவமாக வழிந்தோடுகிறது. என்னடா இது புதுவித திரவமாக இருக்கிறது என்று நீங்கள் எண்ணலாம். இதுதான் நியூட்டனின் விதியிலடங்கா திரவம். வாருங்கள், இதை வீட்டில் செய்து பார்ப்போம். சிறிதளவு சோளமாவை எடுத்து ஒரு பாத்திரத்தில் கொட்டி கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணீர் சேர்த்து இலகுவான பதத்திற்கு கொண்டு வந்தால் போதும், இந்த திரவம் உருவாகிவிடும். ஏன் இதை நியூட்டனின் விதியிலடங்கா திரவம் என்று நாம் கூறுகிறோம்? ஏனென்றால் நியூட்டனின் திரவ விதிப்படி ஒரு திரவத்தின் மீது ஏற்படும் வெட்டு அழுத்தத்தின் மாறுபாட்டால் அதன் பாகுத்தன்மையில் எந்த மாற்றமும் ஏற்படாது. எடுத்துக்காட்டாக நீரையோ காற்றையோ நாம் எவ்வளவு வேகமாக வெட்டினாலும் அது திடமாக மாறாது. ஆனால் நியூட்டனின் விதியிலடங்கா திரவத்தின் நான்காவது வகையான இந்த வகையில் எவ்வளவுக்கு எவ்வளவு வேகம் கொடுத்து வெட்டுகிறோமோ அவ்வளவுக்கு அவ்வளவு பாகுத்தன்மையில் மாற்றம் ஏற்பட்டு திடப்பொருள் போன்று மாறிவிடுகிறது. உடனே அதை வெட்டுவதின் வேகத்தை குறைக்கும் பொழுது சில நொடிகளிலேயே மற்ற திரவம் போல் வேலை செய்கிறது. எதனால் இப்படி நடக்கிறது? அந்த திரவத்தை வேகம் கொண்டு கிழிக்க முற்படுகையில் திரவத்தன்மையுள்ள தண்ணீரின் மூலக்கூறு திடத்தன்மையுள்ள சோளமாவின் மூலக்கூறுவை விட சிறியது என்பதால் தண்ணீரின் மூலக்கூறு மட்டும் வேகமாக விலகி சோளமாவின் மூலக்கூறு மட்டும் அங்கேயே இருப்பதால் தான் அது திடப்பொருள் போன்று செயல்படுகிறது. நம் குழந்தைகளுக்கு இது போன்ற அறிவியல் சார்ந்த விளையாட்டுகளை சிறுவயதிலேயே புகுத்தி பல வகைப்பட்ட பொருட்களின் தன்மையை அறிமுகப்படுத்துவதன் மூலம் நாம் அவர்களின் சிந்தனையை மேலும் மேலும் மெருகேற்ற முடிகிறது.